தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆதிபராசக்தி நகர், மச்சாது நகர் உள்ளிட்ட சில பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை மாநகராட்சி சார்பில் மின் மோட்டார் மூலம் அகற்றும் பணிகள் நடைபெற்றது. இந்த பணிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு கடந்த 3 நாட்களாக மழை பெய்து வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியிலும் விட்டு விட்டு பலத்த மழை பெய்து வருகின்றது. மேலும் பிற்பகலில் பெய்ய துவங்கிய மழையானது இரவு வரை நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட சில பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக கதிர்வேல் நகர், தபால் தந்தி காலனி, ஆதிபராசக்தி நகர், மச்சாது நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் குடியிருப்புகளை சூழ்ந்தும் சாலைகளில் தேங்கியும் உள்ளது. இந்த மழைநீரை மாநகராட்சி சார்பில் மின் மோட்டார் மற்றும் பாதாள சாக்கடை நீர் ஏற்று நிலையம் மூலமாகவும் மழைநீர் வெளியேற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகளை தூத்துக்குடி மாநகராட்சியின் மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மழைநீரை அகற்றும் பணிகள் விரைவாக நடைபெற வேண்டும் என அதிகாரிகளை வலியுறுத்தினார். தேங்கியிருக்கும் மழைநீரினை வெளியேற்றும் பணிகள் விரைந்து நடைபெற்று வருகின்றது. குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் மழைநீர் தேங்கியுள்ளது. அந்த மழைநீரும் அகற்றும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றது. இதேபோல் கயத்தாறு, கழுகுமலை, ஓட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக கோரம்பள்ளம் குளத்திற்கு வரும் காற்றாற்று தண்ணீரும் தற்பொழுது கோரம்பள்ளம் குளத்திலிருந்து திறந்துவிடப்பட்டு உப்பாற்று ஓடை வழியாக கடலுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இதனால் தெற்கு மண்டல பகுதியில் எந்த விதமான பாதிப்பும் இதுவரை இல்லை. இதேபோல் மாநகராட்சியின் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து அதிகாரிகள் கண்காணித்து வருகிறார்கள். எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் மழை நீரை 2 மணி நேரத்தில் வெளியேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வின் பொழுது மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பல்வேறு நடவடிக்கைகளை முதலமைச்சர் உத்தரவுக்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து தூத்துக்குடி மாநகரத்தில் 60 வார்டு இருக்குது. குறிப்பாக எல்லா பகுதியும் சொல்லிடுறேன். குறிப்பாக வார்டு நம்பர் 58லேருந்து 60 வரைக்கும் நம்ம முத்தையாபுரம் கோரம்பள்ளத்துலேருந்து 10,000 கனஅடி தண்ணி வெளியே போயிட்டுருக்கு. அதில் வந்து அந்த வார்டை வந்து கண்காணித்து மாநகராட்சி அதிகாரிகளும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அந்த 10,000 இது வெளியே போகிறனால எந்த உடப்பும் வராது. எனக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் போனாட்ட திறந்து விட்டாங்க 24ல். இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பணிகள் நடைபெற்று ரெடியாக இருக்குது. அதை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தெற்கு மண்டலம். இப்போ நம்ம நிற்கிற வடக்கு மண்டலம் ஏற்கனவே போனாட்ட பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு கிட்ட தண்ணி இருக்கும். கிட்டத்தட்ட 5 அடி இந்த இடத்துல 5 அடி வீடெல்லாம் இருந்தது. இந்த ஆட்டம் அப்படி வரல. இதெல்லாம் கடந்த ஒரு 30 வருடம் 40 வருடமாக தண்ணி கட்டிக்கிற பகுதி. இதில் அதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு 14 வழித்தடம் மூலியமாக கடலுக்கு போகுது. குறிப்பாக மாடங்குளம்னு ஒன்று இருக்குது, எஸ்வி குளம் ஒன்று இருக்குது. அதாவது பைபாஸ் ரோட்டில் போயிற சங்கரபேரி ரோட்டில் இருந்தால் தண்ணி இங்கே வரும். அந்த தண்ணியை அங்கங்கே நம்ம வந்து டைவர்ட் பண்ணி விட்ருக்கோம். அதையும் மீறி வந்த தண்ணியை மோட்ரு மூலியமாகவும் அதுக்கு மோட்டருக்கு பேக்கப் ஜென்ரேட்டர் பேக்கப் மூலியமாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே யூஜிடி பம்பு ரூம் அது ஒரு 38 இருக்குது. யூஜிடி பம்பு ரூம் ஒரு 30 இருக்குது. இது போக அங்கங்கே ஏன்னா கனமழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு 10 சென்டிமீட்டர் பெஞ்சதுன்னா ஒரு மணி நேரத்தில் உடஞ்சிரும் ஊரோட நம்மளோட ஸ்டாம் வாட்டர் டிசைனு. நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 சென்டிமீட்டர் மேலே பெஞ்சது. 8:30 மணிக்கு பெஞ்சாலும் வெளியிருந்து வர்ற தண்ணி அதை கண்காணிச்சிட்டு இருக்கோம். ஊரில் உள்ள தண்ணி எல்லாம் போயிட்டு குறிப்பாக சவுத் சோன் வெளியாச்சு பிரச்சனை இல்லை. நார்த் சோனில் நிற்கிற வார்டு நம்பர் 2, இந்த 2ல் தான் நிறைய எம்டி பிளாட் இருக்குது. ஒரு 1500 பிளாட் இருக்குது. அதில் நிற்கிற தண்ணி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாதுனால போக்குவரத்து சாலையை கிளியர் பண்ணுற வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு எந்த பாதிப்பும் இல்லை, சாலை கிளியராக இருக்குது. இது போக நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு பின்னாடி இருந்து வர்ற காட்டாத்து வெள்ளம் சிலானத்தில் வர்ற தண்ணியும் ஃபிஷரிஸ் வேலை முடியாக வெளியே திருப்பி விட்ருக்கோம். அதே மாதிரி திருப்பி கடம்பூர் கைத்தாறுலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் நம்ம புதியந்தூர் வந்து வர்ற தண்ணியும் பெரிய பள்ளம் வரல திருப்பி விட்ருக்கோம். இந்த இப்படி மழை பெஞ்சால் எந்த தொந்தரவும் இல்லை. அதனால் இன்னும் வரும் மழையை பொறுத்து உள்ள நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கோங்க. இது போக 3 ஏரியாவில் தெற்கு மண்டலத்தில் அதான் மிக தாழ்வான பகுதி கோரம்பலம் 12 கிலோமீட்டர் கிராஸ் ஆகிறதுனால ஒரு 3 இடத்துல ஷெல்டரும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.
முகாம் எதுவும் நம்ம தயார்.
அதான் மக்கள் தங்குறதுக்கு தான் தங்கும் முகாம் ரெடியாக இருக்குது. யாரும் வரல. மாநகர சார்பாக ரெடி பண்ணி வச்சிருக்கு, யாரும் வரல.
எம்டி லேண்ட்ல நிறைய தண்ணி கிடக்கு, அது எதுவும்.
அதான் இப்போ உங்களுக்கு வந்து பிஎன்டி காலனி 16, 17, 18 வார்டு. அது முன்னாடி கோக்கூர் குளம்னு இருந்தது, இப்போ கொஞ்சோண்டு இருக்குது. இப்போ நிறைஞ்சி இருக்குது. அந்த பகுதியிலும் தண்ணி கட்டி கிடக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 எம்டி பிளாட் இருக்குது. ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஓனர் நோட்டீஸ் கொடுத்தாச்சு, அடிக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அடிச்சாதான் அந்த தண்ணி வெளியே வரும். ஒரு 5 வீடு இருக்குது, நடுவில் ஒரு எம்டி பிளாட் இருக்குது. அதே மாதிரி இந்த பகுதி 2வது வார்டு ஹவுசிங் போர்டு பகுதி 3வது வார்டு. இதில் கிட்டத்தட்ட நம்ம இருக்காருப்படி ஒரு 2500 எம்டி பிளாட் இருக்குது. அது ஃபுல்லாக தண்ணி நிற்கி இருந்தாலும் இது வந்து முன்னாடி போயதில் வந்து புலிப்பாஞ்சான் குளம் அங்கிட்டு இருந்ததுனால அந்த தண்ணி அந்த குளத்தை நோக்கி ஓடி வருது. எவ்வளோ டைவர்ஷன் பண்ணணுமோ பண்ணியிருக்கோம். பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இதை ஏற்பாடுதாத வரையில் தண்ணி போயிட்டு இருக்கு. வருங்காலத்தில் இந்த இடைய நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 100 வீடு 200 வீடு விழுந்துட்டு இருக்கு நம்ம ரெக்கார்டு படி. ஆனால் வருங்காலில் இந்த பிரச்சனையும் இருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம மாடங்குளம் தண்ணி சர்ப்ளஸ் போயிட்டு இருக்கனால தான் நம்ம அந்த குறிஞ்சி நகர் அங்கெல்லாம் போய் தான் அந்த கான் கிராவிட்டியில் போயிட்டு இருக்கு, ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. அது ஒரு 5 மணி நேரத்தில் வேகமாக வரைஞ்சிருங்கிறது தெரிவித்துக் கொள்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.